அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஐயப்பன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பந்தள தேசா பாச விலாசா பாப விநாசா பக்தர்கள் நேசா. பந்தள தேசா பாச விலாசா பாப விநாசா பக்தர்கள் நேசா. சந்தன வாசா சபரி கிரீசா சாப விமோசா சத்ய பிரகாசா. சந்தன வாசா சபரி கிரீசா சாப விமோசா சத்ய பிரகாசா. தந்திரத்தை எறிவாய் வேருடன் வெட்டி தலைவா உனை தரிசிக்க இருமுடி கட்டி சந்தோஷமாய் வருவோம் மத்தளம் கொட்டி தர்மசாஸ்தா உன்னால் நிறைவோம் சௌபாக்கியம் கிட்டி. தர்மசாஸ்தா உன்னால் நிறைவோம் சௌபாக்கியம் கிட்டி. பந்தள தேசா பாச விலாசா பாப விநாசா பக்தர்கள் நேசா. தந்திரத்தை எறிவாய் வேருடன் வெட்டி தலைவா உனை தரிசிக்க இருமுடி கட்டி சந்தோஷமாய் வருவோம் மத்தளம் கொட்டி தர்மசாஸ்தா உன்னால் நிறைவோம் சௌபாக்கியம் கிட்டி. பந்தள தேசா பாச விலாசா பாப விநாசா பக்தர்கள் நேசா. மந்திரத்தை பக்தியாய் ஓதிக்கண்டு மகிழ்வடைவோம் மகர ஜோதி கண்டு. மந்திரத்தை பக்தியாய் ஓதிக்கொண்டு மகிழ்வடைவோம் மகர ஜோதி கண்டு. உந்தனுக்கு தினமும் புரிவோம் தொண்டு, உந்தனுக்கு தினமும் புரிவோம் தொண்டு. உள்ளம் குளிர்வோம் உந்தன் அமுதை உண்டு, உள்ளம் குளிர்வோம் உந்தன் அமுதை உண்டு. பந்தள தேசா பாச விலாசா பாப விநாசா பக்தர்கள் நேசா. தந்திடுவாய் தன லாபத்தை தனியச் செய்வாய் கோபத்தை. தந்திடுவாய் தன லாபத்தை தனியச் செய்வாய் கோபத்தை. சுந்தரனை தவிர ஆபத்தை, சுந்தரனை தவிர ஆபத்தை. எங்கும் சுடர்ந்திடவை அற தீபத்தை, எங்கும் சுடர்ந்திடவை அற தீபத்தை, எங்கும் சுடர்ந்திடவை அற தீபத்தை. பந்தள தேசா பாச விலாசா பாப விநாசா பக்தர்கள் நேசா. சந்தன வாசா சபரி கிரீசா சந்தன வாசா சபரி கிரீசா சாப விமோசா சத்ய பிரகாசா. சாப விமோசா சத்ய பிரகாசா. பந்தள தேசா பாச விலாசா பாப விநாசா பக்தர்கள் நேசா.
பந்தள தேசா பாச விலாசா பாப விநாசா பக்தர்கள் நேசா, பாப விநாசா பக்தர்கள் நேசா. நன்றி, வணக்கம்.